நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேமுதிக தலைவரான கேப்டன் என்று எல்லோரும் அழைக்கப்பட்டவர் தான் விஜயகாந்த். இவர் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி மியாட் மருத்துவமனையில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மரணமடைந்தார். இவருடைய உடல் தீவுத்திடலில் இருந்து கோயம்பேட்டிற்கு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. அந்த ஊர்வலத்தில் 15 லட்சத்திற்கும் மேலாக இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கான மக்கள் திரண்டதாக பிரேமலதாவும் தெரிவித்திருந்தார். இவருடைய இறுதி அஞ்சலிக்கு அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள், திரைப்பட நடிகர் நடிகைகள் என்று அனைவரும் திரண்டு வந்து நேரில் அஞ்சலி செலுத்தினார்கள். பிறகு இவருடைய உடல் தேமுதிக அலுவலகத்தில் 72 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் அடக்கமும் செய்யப்பட்டது. அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். இன்று சென்னையில் ஹாட்ஸ்பாட்டாக இருக்கும் ஒரே இடம் எது என்று கேட்டால் விஜயகாந்தின் நினைவிடம்தான். அந்த அளவிற்கு மக்கள் கூட்டம் பல ஊர்களிலிருந்து வருகிறார்கள். அப்படி வரும் மக்களுக்கு தினந்தோறும் அன்னதானமும் அங்கே வழங்கப்பட்டு வருகின்றது. கேப்டன் உயிரோடு இருக்கும்போது வரும் நபர்களுக்கெல்லாம் பசியார சாப்பாடு போட்டு அனுப்பிவிடுவார். அதே போன்று அவருடைய நினைவிடத்திற்கு வரும் மக்களும் பசி ஆற்றிவிட்டு செல்கின்றனர். அப்போதுதான் கேப்டனின் ஆன்மா சாந்தி அடையும் என்று விஜயகாந்த் குடும்பத்தாரும் நம்புகின்றனர். விஜயகாந்தோடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படி சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கி போகி பண்டிகை. விஜயகாந்தோடைய உடைமைகளை எல்லாத்தையும் எரிக்கலான்னு சொல்லிட்டு விஜயகாந்த் வீட்டார்கள் விஜயகாந்த் வீட்டு வாசலில் அவருடைய பொருட்களும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அவங்க குடும்ப பொருட்களையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வந்து விஜயகாந்தோடைய அந்த வீட்டு வாசல் முன்னாடி எரிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. என்னடான்னு சொல்லி பார்த்தா அந்த நெருப்புலேயே சில வித்தியாசமான உருவங்கள் தெரிய ஆரம்பிக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த உருவத்தில் நம்ம கேப்டனோட உருவமும் தெரிய ஆரம்பிக்குதுங்க. என்னடா அது கேப்டனுடைய உருவம் தெரிய ஆரம்பிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா அவர்கள் வந்து கிட்ட போய் பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நெருப்பில் தெரிஞ்ச அந்த உருவம் பேச ஆரம்பிக்குது. இந்த மாதிரி என்னுடைய பொருட்களை ஏன் எரிக்கிறீங்க, எரிக்காதீங்க, நான் உயிரோடு இருந்தால் தேவையில்லாத பொருட்களை தான் வந்து இருப்பேன், ஆனால் நான் இருந்ததுக்கப்புறம் நான் பயன்படுத்திய பயன்படுத்தாத எல்லா பொருட்களையும் சேர்த்து எரிக்கிறீங்களே, எரிக்காதீங்க அப்படின்னு சொல்லி விஜயகாந்தோடைய ஆன்மா வந்து அந்த நெருப்பு உருவத்திலே வந்து சொல்ல ஆரம்பிக்குதான். உடனே போயிட்டு அந்த நெருப்பில் இருந்த அந்த நெருப்பை வந்து தண்ணி ஊற்றி அணைக்கிறாங்களாம். அணைச்ச அடுத்த நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா அந்த விஜயகாந்தோடைய நெருப்பு உருவம் மறைஞ்சிடுச்சான். திடீர்னு அவங்க பிரேமலதா அவர்கள் கண் விழிச்சு பார்க்குறாங்க, மணி கரெக்டாக 3. இந்த மாதிரி ஒரு விஷயத்த நேற்று இரவே வந்து பார்த்திங்கன்னா பிரேமலதாவுடைய கனவுல வந்து கேப்டன் சொல்லியிருக்காருங்க நடந்த இந்த விஷயத்த. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரேமலதா ஒரு முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஆக கேப்டன் இரவுலேயே வந்து நம்மக்கிட்ட சொல்லிட்டதால கேப்டன் பயன்படுத்தாத பொருட்களை எல்லாத்தையும் ஏழை எளிய மக்களுக்கு வந்து நம்ம தானமாக வழங்கணும், அவர் பயன்படுத்தி வீணாக போன பொருட்களை மட்டும்தான் வந்து எரிக்கணும், அதனால் கேப்டன் பயன்படுத்தாத அவருடைய பொருட்கள் எல்லாத்தையுமே காலையிலேயே வந்து இல்லாத ஏழை மக்களுக்கு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா அவர்கள் வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து நல்லவராக இருந்திருந்தால் அவருடைய பொருட்கள் முதற்கொண்டு ஏழை மக்களுக்கு இலவசமாக சென்றடையணும்னு சொல்லிட்டு அவரே வந்து கனவுல சொல்லியிருக்காரு பாருங்கள். கேப்டன் உண்மையிலுமே வந்து ஒரு மிகப்பெரிய தெய்வீக பிறவி அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தற்பொழுது இந்த வீடியோ தான் வந்து சமூக வலைத்தளங்களில் வைரலாக வந்து போயிட்டுருக்குது. Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.